பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெறவாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.
மன்னர் தசரதரே, ரகுகுலத்தின் திலகமே, வாய்மை என்பதும் வாக்கினை காப்பதும் உங்கள் முன்னோருக்குத்தானா? உயிரே போயிடினும் உறுதிமொழி தவறாது. மெய்யா பொய்யா வெறும் புகழ்ந்துரையா? என்னிடமே வேஷங்களா? அது பாசாங்கு, வெறும் சொல். இதுதான் இந்த மன்னவரின் சொந்த வடிவம். பதில் சொல்லுங்கள்.
படைத்தவனே, ஏன் இப்படி என்னை துடிக்க வைத்து பார்க்கிறாய்? எப்படி என் மகன் ராமன் முகத்தில் விழிப்பேன்? எந்த வாயினால் சொல்வேன் ராமா, உனக்கு முடிசூட்டு விழா இல்லை என்று? ராமா.
அக்கா, ஜபமாலையும் கையுமாக எப்பொழுதும் இப்படியே இருந்தால் வெளியுலகத்தின் நினைவே இல்லையா? கொஞ்சம் அங்கு வந்து பாருங்களேன். அயோத்தி நகரமெங்கும் ஆனந்த தீப அலங்காரங்கள்.
எனக்கும் தெரியும், அயோத்தி நகரமே உறங்கவில்லை. விடிந்ததும் ராமனின் ராஜ்யாபிஷேகத்தை காணும் இன்ப நினைப்பில் மக்கள் எல்லாம் வருங்கால மன்னனுக்கு வாழ்த்திசை பாடுகிறார்கள்.
நேரில் பார்ப்பதற்கு சற்று மாளிகை வாசலுக்கு வாருங்கள். என்னை போலவே கண்டு மகிழுங்கள்.
இல்லை சுமித்ரா, இந்த சமயத்தில் மைந்தன் ராமனின் நன்மைக்காக விஷ்ணு ஜபம் செய்ய வேண்டும். சூரியோதயத்துக்கு முன்னால் நான் லட்சம் ஜபம் செய்து ஆரத்தி எடுக்க வேண்டும். அங்கே ராஜ்யாபிஷேகத்துக்காக செல்லும் முன் ராமன் வருவான். வரும்போது அவனுக்கு விஷ்ணுவின் திருவடிகளை தொட்டு பிரார்த்தித்து திலகம் வைப்பேன். மற்றவர் பார்வை அவனை தாக்காதிருக்க, திருஷ்டி படுமென்ற எண்ணத்தை நீக்க. சுமித்ரா ஆரத்தி எடுக்கும்போது வந்துவிடு.
கைகேயி, உன் காலை பிடித்து கெஞ்சுகிறேன், உன்னை கும்பிடுகிறேன். ராணி, ராணி, கொஞ்சம் யோசி, கொஞ்சம் வளைந்து கொடு. பூங்காற்று புயலாகலாமா? பெண்மையின் மென்மைதானே தாய்மை, அது எங்கே? நீதானே ராமனுக்கு தாயினும் சால பரிந்து ஊட்டியவள். அந்த ராமனும் உன் மீதும் அவள் தாயின் மீதும் எந்த வேற்றுமையும் பாராட்டியதில்லை. தேவி, தேவி, இறுதியில் உலகமே உன்னை தூற்றுவதற்கு வாய்ப்பு தந்து விடாதே. மனைவி உன்னிடத்தில் கையேந்துகிறேன். இந்த கொடிய வேட்கையை மனதிலிருந்து விலக்கி விடு. உன்னை மன்றாடுகிறேன், மனமிறங்கு என்று யாசிக்கிறேன்.
மீண்டும் நாடகம் ஆட வேண்டாம் மன்னவா. தர்மமோ அதர்மமோ, நியாயமோ அநியாயமோ, மைந்தன் என் பரதன் நலனை கருதித்தான் சொல்லுகிறேன். ராமன் வனவாசம் போவதை தவிர மாற்று ஏற்பாடு எதற்கும் என் மனம் ஒப்பாது.
ஒப்பாதென்றால் என் மரணம் தப்பாது. சந்தர்ப்பவாதி, சாகசக்காரி, சூரியன் இல்லாமல் இந்த உலகம் இருக்கும், தண்ணீர் இல்லாமல் மீன்களும் இருக்கும். ஆனால் ராமன் இல்லாமல் தசரதன் உயிர் நிற்காதடி.
வாக்குறுதி வானில் பறக்கட்டும். ரகுவம்சத்தில் நீங்கள் பிறக்கவில்லையே. அந்த வம்சத்தார் வாக்கினை காப்பாற்ற தமது உயிரையும் வழங்கினார்கள். ஒரு புறாவின் உயிரை மீட்பதற்காக தம் சதையை வெட்டி தந்தார் சிபி மன்னர். அப்படிப்பட்ட ரகு வம்சத்திலே நீங்கள் பிறக்கவில்லை. நாடு புகழும் அந்த வம்சத்திற்கு நீங்கள் தான் கேடு.
கைகேயி, ஜீவநாயகி என்று நினைத்தேன். இதுதான் பரிசா? ராணி, ராணி, தகாத இந்த ஆசையால் நாசத்திற்கு வழி திறக்கிறாய், நாசத்திற்கு வழி திறக்கிறாய்.
நாசம் வந்தால் வரட்டுமே, நாடகங்கள் முடியட்டும். இன்று ராமன் வனம் செல்லத்தான் வேண்டும்.
அடி கொலைகாரி, குடிகேடி, இதை உன் வாய் சொல்லவில்லை, இந்த தசரதனின் விதி சொல்கிறது, தசரதனின் நேரம் சொல்லுகிறது, தசரதனின் காலம் சொல்லுகிறது.
மறுபடியும் மயக்கம்.
அடி, சீக்கிரம் சீக்கிரம், பொழுது விடுவதற்கு முன்பாக ஒவ்வொரு வாசலிலும் தீபங்களை ஏற்றுங்கள். இந்த மாளிகை முழுதும் தீபத்தால் அலங்கரியுங்கள்.
வாழ்க வேந்தன் வாழ்க எழுக, வாழ்க வேந்தன் வாழ்க எழுக, மன்னவா எழுக எழுக எழுக, வாழ்க வேந்தன் வாழ்க. வீணையின் நாதமும் குழல் தரும் கீதமும் மாளிகை முழுவதும் மந்திர ஒலிகளும் இனிய காலை நேரம் எழுக, வாழ்க வேந்தன் வாழ்க எழுக மன்னவா.
போதும், போதும், நிறுத்துங்கள்.
எழுக எழுக, வாழ்க வேந்தன் வாழ்க, மன்னானி வாழ்க, மன்னானி வாழ்க.
மன்னவரின் கட்டளை, பாடுவதை நிறுத்துங்கள்.
ராமா, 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 ராமா.
மன்னவா, இப்படியே இருப்பதா? தரையின் மீது இப்படியே கிடந்து பித்தனை போல் புலம்பாதீர்கள். பொழுது விடிய போகிறது. புத்துணர்வோடு எழுந்திருங்கள். அரசரைப் போல அரியணை மீது அமருங்கள். அமைச்சர் குழுவினர் வரப்போகிறார்கள். உங்கள் முடிவு மாறியிருப்பதை சொல்ல வேண்டாமா? உங்களைத்தான். மன்னவா, எழுந்திருங்கள்.
Ram Ram Ram.
புண்ணிய நதிகளின் தீர்த்தங்கள் நிறைந்த பொற்குடம் ஏந்தியே புனிதர்கள் வந்தனர். வீதியெல்லாம் மக்கள் பூமழை பொழிந்தனர். விஜயராமன் முடி சூட்டிட வாழ்த்தினர்.
அங்கே தீர்த்த குடங்களை அங்கே வையுங்கள். நீங்கள் இங்கே உட்காருங்கள். நீங்கள் எப்படி உட்காருங்கள்? உட்காருங்கள்.
குருதேவா,
வாருங்கள் சுமந்திரரே, அபிஷேகத்திற்காக புனித தீர்த்தங்களும் வந்துவிட்டன.
இன்னொரு பக்கம் மற்ற ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது குருதேவா.
அது சரி, மன்னர் இன்னும் ஏன் வரவில்லை? சென்று அறிந்து வாருங்கள் சுமந்திரரே. நிச்சயித்தபடி பூச நட்சத்திரத்தில் அபிஷேகம் நடக்க வேண்டும். அதனால் அனைத்திற்கும் முதலாக மன்னருக்கு அக்னிஹோத்திரம் செய்ய சங்கல்பம் செய்விக்க வேண்டும். அதன் பிறகே முறைப்படி ராஜசபைக்கு செல்ல வேண்டும். ராமனுக்கு செய்தி அனுப்புங்கள். ராமனும் சீதையும் ஆயத்தமாயிருந்து நாம் அழைக்கும் போது இங்கே வர வேண்டும்.
உங்கள் ஆணைப்படி குருதேவா. வெல்க வெல்க சூரிய குல திலகரே. மகாராணி கைகேயிக்கும் வெற்றி உண்டாக. யுவராஜா ஸ்ரீராமனின் ராஜ்யாபிஷேகத்துக்கு முறையாக எல்லாம் நடக்கிறது. குலகுரு வசிஷ்டரும் மன்னருக்காக காத்திருக்கிறார். அருள் கூர்ந்து யாகசாலைக்கு வந்து தாம் சுபகாரியத்தை ஆரம்பித்து வையுங்கள்.
சுமந்த், சுமந்த்.
என்ன மன்னவா இது? மகாதேவி, மன்னரின் இந்த நிலைக்கு காரணம்தான் என்ன?
காரணம் அவரையே கேளுங்கள். இரவெல்லாம் ராமன் நினைவாகவே இருந்தார். தாம் கிருபை செய்து ராமனை அழைத்து வாருங்கள்.
என்ன சுமந்திரரே, சென்று ராமனை அழைத்து வாருங்கள்.
எப்படி மகாதேவி, மன்னவரின் ஆணை இல்லாமல் மந்திரி என்ன செய்வது?
ராமனை அழைத்து வாருங்கள்.
உங்கள் ஆணைப்படி.
எதை பற்றிய சிந்தனை சீதா?
ஒன்றுமில்லை. உங்களுடைய முடிசூட்டு விழாவை கற்பனை கண்களால்.
இல்லை, வேறேதோ சிந்திக்கிறாய், சொல்லத் தயங்குகிறாய்.
மகிழ்ச்சிக்குரிய இந்நாளில் தாங்கள் முடிசூடிய பிறகு, தங்களால் மணிமுடி பெருமை சூடிய பிறகு அயோத்தி மக்களுக்கு உரிமையாகி விடுவீர்கள். பின்பு உங்கள் மீது எனக்கென்ன இருக்கிறது? இத்தனை பெரிய அரசரின் மாமன்றத்தில் உங்கள் சீதைக்குரிய இடம் எது பிரபு?
உன்னுடைய இடம் என்றும் ராமனின் இதயம்தான்.
உங்களை கேட்கவில்லை, மன்னராகும் அந்த ராமச்சந்திரனை கேட்கிறேன்.
உனது இந்த கேள்வியே உன்னுடைய ராமனை சந்தேகிக்க வைக்கிறது. ராமன் அரியாசனத்தின் மீதென்ன, தர்பாசனத்தின் மீதென்ன, எங்கிருந்தாலுமே என்றும் சீதை இல்லாமல் ராமன் இல்லை.
யுவராஜருக்கு ஜெயம் உண்டாகட்டும்.
என்ன சுனந்தா?
மகாமந்திரி முக்கியமான செய்தியுடன் காத்து கொண்டிருக்கிறார். உடனே சந்திக்க விரும்புகிறார்.
சென்று பார்க்கிறேன். நிச்சயம் ராஜ்யாபிஷேக சம்பந்தமாகத்தான் இருக்கும். வணக்கம் சுமந்திரரே.
வாழ்க புகழோடு யுவராஜா, திசையெட்டும் பெயர் நிலைக்க வாழ்க. மன்னர் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்தார்.
குறிப்பாக ஏதாவது?
ஏதோ விசேஷ செய்தி இருக்கலாம். மன்னர் அவர்கள் இதுவரை தேவி கைகேயின் அந்தப்புறத்தில் இருக்கிறார். ஏனோ மகாராணியாரே உங்களை அங்கே வரச் சொன்னார்கள்.
தந்தை நலன்தானே?
மகாராணி கூப்பிட்டார்கள், அமைச்சர் சொல்கிறேன்.
நல்லது.
என்ன இது?
இன்று தாங்கள் ராஜசிம்மாசனத்தில் அமரப்போகிறீர்கள். அதனால் மன்னர் குல வழக்கப்படி சில ராஜ மரியாதைகளின் வரிசைப்படி இந்த குடைநிழலில்தான் செல்ல வேண்டும். இனி தாங்கள் மன்னரை பார்க்க செல்லுங்கள். நான் யாகசாலை செல்கிறேன்.
வணக்கம்
வெற்றியோடு இரு.
தந்தையே. உங்களுடைய கட்டளைக்கிணங்க உங்கள் ராமன் உங்கள் சந்நிதியில் வந்து நிற்கிறேன். பணி செய்ய காத்திருக்கிறேன். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லையா? பேசாதிருக்க காரணம் என்ன? அவருக்கு துயர் எதனால் தாயே? மாளிகை வைத்தியரை அழைக்கவா?
இந்த நோய்க்கு மருந்து ராஜவைத்தியரிடமில்லை, அது இருப்பது உன்னிடம்.
புரியவில்லை தாயே. மன்னரின் நோய்தான் என்ன?
உன்னிடத்தில் பாசம், உன்னிடத்தில் ஆசை. அதனால் தான் இன்று சூரிய வம்சத்தின் சிறந்த புகழுக்கு சிறுமை சேர்க்க துணிந்து விட்டார்.
மாதா, மன்னிக்க வேண்டுகிறேன். மன்னர் அவர்களை தாங்கள் நியாயமின்றி பேசுவது உகந்ததல்ல. பண்புள்ள என் தந்தைக்கிணையான இன்னொருவர் இந்த பூமண்டலம் எங்கிலும் யாரும் இல்லை. அவர் லட்சியவாதி, அவர் சத்தியவாதி. அவர் கீர்த்தி இன்று மூவுலகிலும் புகழ் பெற்றிருக்கிறது. அவர் அவருடைய இந்த மைந்தனுக்காக தவறானதொரு ஆசைக்கிரையாகி சூரிய வம்சத்தின் கீர்த்தியை குறைக்க மாட்டார்.
அப்படித்தான் செய்ய துணிந்து விட்டார் உன்னுடைய வீர தீர தந்தை அவர்கள்.
மனம் ஒப்ப மறுக்கிறது. தந்தையே, ஆண்மையில் சிங்கம் போன்ற நீங்கள் ஆழ்ந்த மௌனத்தில் இருப்பது அழகல்ல.
ராமனிடம் ஒளிக்காமல் சொல்லுங்கள் உங்கள் விருப்பங்களை. என்னை மைந்தனாக கருதாது ஒரு நண்பனாக நினையுங்கள். அன்போடு சொல்வீர்களே, ராமா, நீ என் நண்பன் என்று. மன்னரின் துயர் தீர்க்க என் உயிரையும் தருவேன்.
ram,
மாதா, தாங்களும் மனவேதனையோடு இருக்க காரணம் என்ன? இருவரின் துயரமும் நீங்குவதற்கு செய்ய வேண்டியதென்ன?
முதலிலே சொன்னேனே, நீ சம்மதிப்பதை பொறுத்து இவருடைய துயரம் நீங்க வழி கிடைக்கும்.
மாதா, ராமனிடம் சந்தேகமா? அப்பாவின் ஆணையை மதிக்காமல் இருப்பேனா?
பிரச்சனையின் நிலை அது.
மாதா, இந்த ராமனை பாசத்தோடு பரிவோடு வளர்த்தீர்களே, ராமன் மேல் ஏன் இந்த சந்தேகங்கள்? மன்னிக்க முடியாத குற்றம் இழைத்திருக்கிறேன். அதனால் தான் மன்னவரும் மௌனமாக இருக்கிறார். மாதாவுக்கும் என் மேல் சந்தேகங்கள்.
இல்லை ராமா, எனக்கு நன்றாக உன்னை தெரியும். வாய்மையே உனது வாழ்வு என்று. மன்னருக்கு
மன்னருக்கு என்னம்மா? அம்மாவே என்னை சந்தேகித்தால் ராமன் தன் தோலை உரித்து செருப்பாக்கி உங்களுக்கு போடுவான். பிள்ளை இடத்தில் அம்மாவுக்கும் எல்லா உரிமையும் உண்டு. தந்தையார் பேசத் தயங்கினால் அவர் சார்பிலே அம்மா சொல்லுங்கள். பிரச்சனைகள் தீர்ந்தால் போதும்.
சொல்லுங்கள் என்று நீ கேட்பதால் சொல்கிறேன். இந்த மன்னவர் எனக்கு 2 வரங்களை தந்தார். அவைகளை நீ தேவைப்படும் போது கேட்கலாம் என்றார். நான் இன்று அவரிடம் அந்த 2 வரங்களை கேட்டேன். அப்பாவுக்கு இப்போது வரம் தருவதற்கு பிள்ளை பாசம் குறுக்கே வந்து மறைக்கிறது. அதை தர மறுத்தால் வாய்மையும் நேர்மையும் சிரிக்குமே என்று தயங்குகிறார். அயோத்தி மன்னர் இந்த தர்ம சங்கட நிலைமையினால் உண்மை நிலையை உன்னிடம் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார்.
அந்த இரு வரங்கள் என்ன மாதா?
முதல் வரம், உனக்கு பதிலாக பரதனுக்கு பட்டாபிஷேகம்.
அடுத்த வரம்?
அடுத்த வரம், துறவிக் கோலத்திலே உனக்கு 14 வருடங்கள் வனவாசம்.
மாதா, இந்த சிறிய பிரச்சனைக்கு இத்தனை விவாதங்களா? இது பெருமைக்குரிய வாய்ப்பல்லவா? ஒரே நேரம் அம்மாவின் ஆசைகளை, அருமை தந்தை வழங்கிய வரங்களை செயலாக்கும் பேறு எந்த ஒரு மகனுக்கும் கிடைக்காத பேரல்லவா? பரதனுக்கு ராஜ்யத்தை அளிக்க ராமனுக்கு யாருடைய ஆணையும் தேவையில்லை. அவனை போன்ற அன்பு தம்பிக்கு மனப்பூர்வமாக ராமன் அதை தருவான். அடுத்து வனவாசம். முன்னர் செய்த புண்ணியத்தின் பலன்தான் உங்கள் விருப்பமாக எழுந்து பிறர்க்கரிய வாய்ப்பினை தருகிறது. அங்கே ஞானத்தில் பழுத்த மகான்கள் முனிவர்களின் தரிசனம் பெறுவேன். அந்த தரிசனத்தால் புத்துணர்வு புலனடக்கம் பெறுவேன். அம்மா, மகத்தான நன்மைகளல்லவா தேடி வருகிறது. மன்னரின் ஆணைப்படி நடத்தல், மாதாவின் ஆசைப்படியே என் தம்பிக்கு ராஜ்யம் தருதல், நான் துறவு பூண்டு வனம் செல்லுதல்.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.